بسم الله الرحمن الرحيم.
வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹதிய்யத்துல் முஸ்லிமீன் ஃபி தஜ்வீதுல் குர்ஆன் என்ற இந்த கிதாபினுடைய விளக்கத்திலே இன்று நாம் பார்க்க போகக்கூடிய பாடம் அல்லாஹுடைய லாம், லாமுல் ஜலாலா, இதனுடைய சட்டங்கள் என்ன? அல்லாஹுடைய லாம், இந்த லாம் இரண்டு லாம் அங்கே இருக்கும். ஒரு லாமுக்கு மேலே ஒரு ஷத்து இருக்கும், அதுக்கு மேலே கழாஜபர் இருக்கும், அல்லாஹ் என்று. இந்த லாமை எப்படி படிக்க வேண்டும்? இதில் இரண்டு விதமாக நிலை இருக்கிறது. ஒன்று வல்லினம், இரண்டாவது மெல்லினம் என்பது இருக்கிறது. அல்லாஹுடைய லாமிற்கு ஏன் லாமுல் ஜலாலா என்று சொல்லப்படுகிறது அப்படின்னா, ஜலாலா அப்படின்னா ஒரு மகத்துவமிக்கவன், உயர்வானவன் என்ற அர்த்தம் தரக்கும். அந்த அல்லாஹுடைய பெயரில் இருக்கக்கூடிய லாமிற்கே அந்த அளவிற்கு ஒரு கண்ணியம் ஏற்படுகிறது என்ற காரணத்தினால் லாமுல் ஜலாலா, அல்லாஹுடைய அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய லாமுல் ஜலாலா. இது எப்போ வல்லினமாக படிக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த லாமிற்கு முன்னால் ஜபரோ அல்லது பேஷோ இருந்தால் அல்லாஹுடைய லாமை வல்லினமாக மூட்டாவாக படிக்க வேண்டும். உதாரணமாக காலல்லாஹ், இப்போ அல்லாஹுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கால, அந்த லாமில் இருக்கக்கூடிய ஜபர், அதுதான் அல்லாஹுன்னு சொன்னால் நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு அலிஃப் இருக்குது, அதை நினச்சிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த எழுத்திலே இருக்கக்கூடிய ஹரக்கத்தை பார்க்கணும். இங்கே ஜபர் இருக்கிறதுனால காலல்லாஹ் என்று மோட்டாவாக கனமாக சொல்லணும். எப்படி சொல்லக்கூடாது? காலல்லாஹ் என்று சொல்லக்கூடாது. அடுத்து பேஷிற்கு உதாரணம் ரஃபஅஹுல்லாஹ், கிதாபில் போடப்பட்டிருக்கக்கூடிய உதாரணம் என்ன? ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ். இந்த அல்லாஹுக்கு முன்னால் ஹூ என்பது இருக்கிறது, அதற்கு பேஷ் இருக்கிறது. ஹூ என்பது பேஷ். இதே போல இன்னும் உதாரணங்களை நாம் பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் என்பது. அடுத்து இந்த லாமை எப்பொழுது மெல்லினமாக லேசாக படிக்க வேண்டும் என்றால், அல்லாஹுடைய லாமிற்கு முன்னால் ஜேர் இருந்தால் மெல்லினமாக படிக்க வேண்டும். அதற்கு உதாரணம் பிஸ்மில்லாஹ், கிதாபில் உள்ள ஒரு உதாரணம். இது அல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ், லில்லாஹ் என்பது பார்த்தோம். இப்போ லில்லாஹ்ங்கிறது அல்லாஹ்வுக்குள்ளே தானே இருக்கு அப்படின்னு நினச்சிடாதீங்க. அல்லாஹ் அதுக்கு முன்னாடி ஒரு லீ என்ற ஒரு எழுத்து இருக்குது, அதை சேர்த்தி போட்டிருக்கிறாங்க. இந்த அல்லாஹுக்கு முன்னாடி லீ என்பதற்கு நடுவில் இருக்கக்கூடிய அலிஃப் போயிருச்சு. அல்லாஹில் இருக்கக்கூடிய அந்த அலிஃப் இருக்கிறது அல்லவா, அது வந்து அலிஃப் அல்ல, அது ஹம்சத்துல் வசலாக இருக்கிறது, அது போயிடும். ஆக அல்லாஹுடைய லாமுடைய விஷயத்தில் நாம் மிகவும் கவனமாக ஓத வேண்டும். இது மிகவும் எளிதான ஒரு சட்டம், ஆனால் அதிகமாக பேணப்படுவதில்லை. யாரெல்லாம் குர்ஆனை ஓதுகிறார்களோ இந்த அல்லாஹுடைய லாமிலே கனமாக மெல்லினமாக படிக்கக்கூடிய நிலையை அறிந்து படிப்பதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
صدق الله العظيم.